நம்ம அரசியல் என்பதை என்னன்னு நினைச்சிருக்கோம். அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான். இது பெருந்தலைவர் காமராஜர் நமக்கு கற்பிச்சது. உங்கள் பிள்ளைகள் நாங்கள் புரிந்து கொண்டது, நாங்கள் தெரிந்து கொண்டது, நாங்கள் முன்னெடுக்கிற அரசியல். என் தம்பி தங்கைகளுக்கு சொல்லுவேன், அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான். இதான் அரசியல். அது எல்லா உயிருக்கும் அரசியல் இருக்கா சீமான்? இருக்கு, இருக்கு. மாட்டுக்கு கோமாரி நோய் வந்துருது. அப்ப மருத்துவ முகாம் அமைத்து மாடுகளை காப்பாற்றுங்கள் என்று போராடுறோம். புண்ணாக்கு விலையை, மாட்டு தீவன விலையை ஏத்தீரிய குறைங்க என்று சொல்றோம். அது மாட்டுக்கான தீவனம், அது மாட்டுக்கான அரசியல். காடுகள்ல போறோம், அங்க பலகை எழுதி வைக்கப்பட்டிருக்கு, இங்கே சிகரெட்டை பிடித்து விட்டு வீசி விடாதீர்கள், காடு பற்றி எரிந்து விடும். அந்த எழுதியிருக்கிற அந்த பலகை இருக்கே, அது அந்த காடுகளுக்கான அரசியல், அந்த மரங்களுக்கான அரசியல். இங்க எல்லா உயிர்களுக்கும் அரசியல் இருக்கு, அதை விளங்கி கொள்ளணும். தெருவுல நாய் நிக்குது, அது வெறி நாய் சொறி நாய், உன்னை கடிக்கிற நாயா இருந்தாலும் அடிக்க கூடாதுன்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. அது காரணம் என்ன? அந்த நாய்க்கான அரசியல். இங்க எல்லா உயிர்களுக்கும் அரசியல் இருக்குது. அனைத்து உயிர்களுக்குமான அந்த தேவையை நிறைவு செய்கிற சேவைதான் எப்போதும் தேவையான அரசியல். அதை விளங்கிக் கொள்ளணும். அரசியல் தேவையில்லை என்று நீ விலகி நிற்கலாம், ஆனா அரசியல் உன்னை விலகி நிற்க விடாது. சேகுவாரா சொல்றானே, அமைதியாக இருக்கத்தான் மரம் நினைக்கிறது, ஆனால் காற்று அதை எப்படி இருக்க விடுவதில்லை. மரம் அமைதியா இருக்கணும்னு தான் நினைக்குது, ஆனா காத்து அதை இருக்க விடுறதில்லை. அதுதான் இங்க இருக்கிறது. அரிஸ்டாட்டில் சொல்றான், நீ தேவையில்லை அரசியல் என்று விலகி இருந்தால் நீ எவனை தேவையில்லாதவன் என்று நினைக்கிறியோ, எவன் உன்னை ஆளக்கூடாது என்று நினைக்கிறியோ அவன் ஆளுகையின் கீழ் நீ வாழ்கிற நிலைமை உருவாயிருங்கிறான். இப்ப நடந்திருக்கா இல்லையா நீ பாத்துக்க. நீ இப்ப முதலமைச்சரா இருக்கிறவருக்கு அவர் முதலமைச்சராகணும் ஓட்டு போட்டியா? இல்ல. ஆனா நீ வழியே கிடையாது, நீ அவர் கீழே தான் வாழ்ந்தாகணும். இதை புரிஞ்சுக்கணும். இங்க நாம என்ன அரசியல் செய்ய வந்திருக்கோம்? பகத்சிங் சொல்றான், இளைய புரட்சியாளர் என்ன சொல்றான்? பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா என்று சொல்றான்.
இப்படி ஒரு நாட்டை படைக்கணும், இப்படி ஒரு நாட்டை படைக்கணும். காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்றுக்கு கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோழா பசையற்று போனோமடா என்று நமது ஐயா ஜீவானந்தம் அவர்கள் பாடுகிறார்கள். அப்படி உழைத்து உழைத்து எத்தனையோ உதவாக்கரைகளுக்கு கொடுத்துட்டு ஒருவேளை சோத்துக்கு கூட வழி இல்லாமல் ஓல குடிசையில ஒடுங்கி கிடக்கிற ஏழை கூட்டமாக நாம் மாறி நிற்கிறோம். சேகுவேரா சொல்றான், பசித்து கிடந்தார்கள் மக்கள், சோறு கொடுத்தேன், என்னை மனிதாபிமானி என்றார்கள். ஏன் இவர்களுக்கு சோறு கிடைக்கவில்லை என்று கேட்டேன், என்னை கம்யூனிஸ்ட் என்றார்கள். இதுதான் அங்க இருக்கிறது அரசியல். என்னன்னு நீ புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கிற பிரச்சனை, கச்சத்தீவை திருப்பி எடுக்கணும், ஹைட்ரோ கார்பனை நிறுத்தணும், அணுவுல வேண்டான்னா, கெயில் எரிவாத நெஞ்ச பிளந்த மாதிரி என் நஞ்ச நிலத்தை பிளந்து என் வயலுக்குள்ள புதைக்காதேன்னா, நீச்சுன்னு ஆய்வை எடுக்காத நிறுத்திடணும், இதெல்லாம் போராடணும். காவிரியில கொஞ்சம் தண்ணி விடணும், முல்லை பெரியாற்றுல கொஞ்சம் தண்ணி விடணும், இதையெல்லாம் கேட்டான். ஏன் இதெல்லாம் தரலன்னு கேட்டான், நம்மளை தேச துரோகின்ட்டான். இதான் இங்க இருக்கிறது. சில பிள்ளைகளுக்கு என் சொந்தங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த நாம் தமிழருங்கிறது ஏதோ ஒரு கட்சி இருக்குது, அவங்க எல்லாம் ஒரு தீவிரவாதி போல் இருக்குதுன்னு எங்களை எல்லாம் பார்த்தா அப்படியா தெரியுது. எங்க பல பேர் நினைச்சுருக்கான் நாங்க ஒரு பஞ்ச பராரிகள், பரதேசி பை மக்க அன்னாடங்காட்சி தினக்கூலிகளின் வாரிசுகள், வழியே இல்ல வழியே இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. கருணாநிதி விட்டா வர யாருப்பா, ஜெயலலிதா தானப்பா, ஜெயலலிதா விட்டா யாருப்பா, கருணாநிதி தானப்பா. ரெண்டு பேரையும் விட்டால் உங்க பிள்ளைகள் நாங்க இருக்கோம்னு வந்தோம். வழியே இல்லை வழியே இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருப்பது அவமானம். நாமே ஒரு மாற்று வழியாக மாறுவதே தன்மானம் என்று உணர்ந்து இந்த வேலையை செய்ய வந்தோம். அதை அன்பிற்குரிய தம்பி தங்கைகள், அருமை சொந்தங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய அரசியல் என்பது தேர்தல் வெற்றி தோல்விகளுக்கும் அப்பாற்பட்டது. இந்த இனத்தில் பிறந்ததிலேயே என் பாட்டன் அருள்மொழி சோழன் அரசேந்திர சோழனுக்கு இல்லாத கனவு, பாண்டிய பாட்டனுக்கும் சேர பாட்டனுக்கும் இல்லாத கனவு, இத்தனை ஆயிரம் ஆண்டுகளில் ஒரு மகனுக்கு இல்லாத கனவு எங்கள் தலைவனுக்கு மட்டும்தான் இருந்தது. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்கிற கனவு, உலகத்தில் எல்லா மொழிவழி தேசிய இனங்களை போல விடுதலை பெற்று உயர்ந்து சிறந்து பெருமையோடு வாழ வேண்டும் என்கிற கனவு. அப்படிப்பட்ட ஒரு கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள். என் தம்பி சொன்னானே, அருளினியன் சொன்னான், இந்த எங்கள் ஆட்சியின் செயல்பாட்டு வரைவை வாங்கி பொக்கிஷமாக வையுங்கள் என்று. நாங்கள் தேவையில்லை இந்த நாட்டை ஆள்வதற்கு, அந்த புத்தகம் போதும் என்பதால் சொல்றான். என்னென்ன செய்வோம்? மூளை சின்னது, வேலை பெருசு. ஆளுக சின்ன ஆளுக, கனவு பெருசு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான், உன்னால் சுமக்க முடியாத அளவுக்கு பெரும் கனவை சுமந்து நில், உன் எதிர்காலத்தை பற்றிய பெருங்கனவை சுமந்து நில், அது உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெரிது என்று சொல்றான். அப்படி சுமக்க முடியாத அளவிற்கு பெருங்கனவை தூக்கி சுமந்து நிற்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள். ஒண்ணு வேணா, எல்லா கட்சியும் தான் தேர்தலில் வாக்கு கேட்குது. ஒரு கட்சியை இப்படி கூட்டம் போட்டு மக்களை திரட்டி பேச சொல்லு, பேசுறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேளு. இல்ல, இருந்தா தானே பேசுறதுக்கு. இந்த கட்சி வரும், அந்த கட்சி அடிச்ச கொள்ளையப்புறம் பேசும், அந்த கட்சி வரும், இந்த கட்சி அடிச்ச கொள்ளையப்புறம் பேசும். நாங்க ரெண்டையும் ஒழிக்கிறதுக்கு ஒரு பக்கம் நின்று போராடிக்கிட்டு இருக்கோம். மின்சாரம் ஏன் இல்ல? என்னப்பா மின்சாரம் இல்ல? அம்மா அங்க இருந்து ஐயாவை கை காட்டுவாங்க, ஐயா அந்த பக்கம் அம்மாவை கை காட்டுவாங்க, நாங்க ரெண்டு பக்கம் நீட்டுவோம், நீங்க ரெண்டு பேரும் தான் காரணம்ட்டு. எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க நினைக்கிறோம்? உண்மையும் நேர்மையுமாக என் மக்கள் மண்ணுக்கு மக்களுக்கு முளைக்கக்கூடிய தூய அரசியலை.